டிடிவி தினகரனை வெளுத்து வாங்கிய சீமான். திகார் சிறையில் அடைத்த மோடியிடம் சரணடைந்த மன்னார்குடி குடும்பம். சசிகலா முதல்வராக பதவியேற்க விடாமல் சதி செய்தவர் மோடி. Nallarasu பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். நாடாளுமன்ற தேர்தலையொட்டி தமிழகத்தில் தேர்தல் களம் சூடுபிடிக்க தொடங்கிவிட்டது. கொளுத்தும் வெயிலில் அரசியல் கட்சி தலைவர்கள் முனைப்புடன் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகிறார்கள். ஆளுங்கட்சியான திமுக தலைமையிலான கூட்டணி வேட்பாளர்களை ஆதரித்து திமுக தலைவரும் திராவிட மாடலாட்சியின் முதல்வருமான மு க ஸ்டாலின் கடந்த பத்து நாட்களுக்கு மேலாக தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டு வருகிறார். பிரதான எதிர்க்கட்சியான அதிமுகவின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியும் அதிமுக தலைமையிலான கூட்டணி வேட்பாளர்களை ஆதரித்து தனி ஒருவராக சூறாவளி சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வருகிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழிலிருந்து தமிழகத்தில் ஆட்சி பொறுப்பை ஏற்றிருக்கும் திராவிட இயக்கங்களின் பிரச்சாரத்திற்கு இணையாகவே நாம் தமிழர் கட்சியின் தேர்தல் பிரச்சாரமும் சூட்டை கிளப்பிக் கொண்டிருப்பதுதான் தமிழகத்தை கடந்தும் கடல் கடந்து வாழ்ந்து கொண்டிருக்கும் தமிழர்களிடம் மிகப்பெரிய அளவில் கவனத்தை ஈர்த்து கொண்டிருக்கிறது என்பதுதான் விசித்திரமாக இருந்து வருகிறது. புதுச்சேரி மற்றும் தமிழகத்தில் உள்ள நாற்பது எம்பி தொகுதிகளிலும் போட்டியிடும் நாம் தமிழர் கட்சி வேட்பாளர்களை ஆதரித்து அக்கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் சூறாவளி பரப்புரையை மேற்கொண்டு வருகிறார். ஒவ்வொரு தொகுதியிலும் மாநில கட்சி, மத்தியில் ஆளும் கட்சி என பட்டியல் போட்டு வெளுத்து வாங்குவதை வாக்காளர் பெருமக்கள் ஆரவாரமாக வரவேற்று வருகிறார்கள். நல்லரசுவின் இன்றைய சிறப்பு செய்தி தொகுப்பில் சீமானின் நவரச பிரச்சாரத்தை பற்றி விரிவாக பார்ப்போம். நாம் தமிழர் கட்சி வேட்பாளர்கள் தமிழ்நாட்டில் உள்ள முப்பத்தி ஒன்பது தொகுதிகளிலும் போட்டியிடுகிறார்கள். ஒற்றை தொகுதி கொண்ட புதுச்சேரியை உள்ளடக்கி நாற்பது தொகுதிகளிலும் நாம் தமிழர் கட்சி வழக்கம் போல தனித்து களம் காண்கிறது. இரண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தல் மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சிக்கு விவசாயி சின்னம் ஒதுக்கப்பட்டது. இரண்டாயிரத்தி பத்தொன்பது பொதுத் தேர்தலில் முப்பத்தி ஏழு எம்பி தொகுதிகளில் போட்டியிட்ட நாம் தமிழர் கட்சி நான்கு சதவீத வாக்குகளை பெற்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளில் போட்டியிட்ட நாம் தமிழர் கட்சி ஏழு சதவீத வாக்குகளை பெற்றது. சீமான் என்ற தனி மனிதரின் பரப்புரை மட்டுமே இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளிலும் ஒலித்திருந்தாலும் நாம் தமிழர் கட்சிக்கு கிடைத்த வாக்கு சதவீதம் தமிழகத்தில் மிகப்பெரிய அதிர்வலைகளை உருவாக்கியது. எம்பி தேர்தலாக இருந்தாலும் சரி, சட்டப்பேரவை தேர்தலாக இருந்தாலும் சரி, நாம் தமிழர் கட்சி பெறும் வாக்குகளால் அதிமுகவிற்கும் பல தொகுதிகளில் தோல்வி கிடைத்தது. அதே போல திமுகவுக்கும் பல தொகுதிகளில் நாம் தமிழர் கட்சி போட்டியிட்டதால் வெற்றி வாய்ப்பு பறிபோனது. ஆட்சி பீடத்தில் இருக்கும் ஆளுங்கட்சியை மட்டுமல்ல, பிரதான எதிர்க்கட்சியான அதிமுகவின் வெற்றி வாய்ப்பையும் ஒரு சேர பறிக்கும் சக்தி கொண்டதாக நாம் தமிழர் கட்சி ஒவ்வொரு தேர்தலின் போதும் பரிணாமம் அடைந்து வருகிறது. ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக திராவிட இயக்க ஆட்சிகளுக்கு மிகப்பெரிய சவாலாக இன்றைக்கும் மாறியிருப்பது நாம் தமிழர் கட்சிதான். கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பது மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஆகிய இரண்டு பொதுத் தேர்தல்களிலும் திமுக மற்றும் அதிமுக வேட்பாளர்களில் நிம்மதி இழக்க செய்தவர் சீமான் என்ற குரல் தமிழகத்தை கடந்து இந்தியா முழுவதும் ஒலித்து கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட பின்னணி கொண்ட நாம் தமிழர் கட்சியின் நாற்பது வேட்பாளர்களையும் ஒரே மேடையில் சீமான் அறிமுகப்படுத்திய நேரத்தில் நாம் தமிழர் கட்சியின் சின்னம் எது என்று பகிரங்கமாகவே அறிவிக்க முடியாத நிலைதான் நிலவியது. விவசாயி சின்னத்தையே வழங்க வேண்டும் என உச்சநீதிமன்றத்தில் முறையிட்ட போதும் நாம் தமிழர் கட்சிக்கு விவசாயி சின்னத்தை ஒதுக்க இந்திய தேர்தல் ஆணையம் மறுத்துவிட்டது. உச்ச நீதிமன்றத்திலும் தேர்தல் ஆணையத்திலும் முட்டி மோதிய நாம் தமிழர் கட்சிக்கு நீண்ட போராட்டத்திற்கு பிறகு மைக் சின்னம் ஒதுக்கப்பட்டது. தூய தமிழ் சொல்லை பயன்படுத்த வேண்டும் என்பதற்காக வாக்கு சேகரிப்பு கூட்டங்களிலும் சீமானும் அவரது தம்பிமார்களான நாம் தமிழர் கட்சியினர் ஒலி வாங்கி என்ற சொல்லையே பெரிதும் பயன்படுத்தி வருகிறார்கள். மத்தியிலும் மாநிலத்திலும் ஆளுங்கட்சியாக உள்ள பாரதிய ஜனதா கட்சி மற்றும் திமுக ஆகிய இரண்டு கட்சிகளையும் சகட்டு மேனிக்கு வெளுத்து வாங்கி கொண்டிருக்கிறார் சீமான். மறைந்த திமுக தலைவர் மு கருணாநிதி பற்றியும் அவரது புதல்வரும் தற்போதைய முதல்வருமான மு க ஸ்டாலினை பற்றியும் கலைஞரின் பேரனும் மு க ஸ்டாலினின் புதல்வருமான விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பற்றியும் அடர்ந்த வனத்தில் நடந்து செல்லும் வழிப்போக்கனிடம் நடைபெறும் வழிப்பறி பற்றி சீமான் சொன்ன கதைகள் திமுக தலைமையை மட்டுமின்றி திராவிட சித்தாந்தவாதிகளையும் கொதிப்படைய வைத்துள்ளது. திமுகவை கடுமையாக தாக்கிய அதே நேரத்தில் மத்திய பாஜக அரசையும் பிரதமர் மோடியையும் கடுமையாக தாக்கி பேசி வரும் சீமான் கச்சத்தீவு விவகாரத்தை தேர்தல் ஆயுதமாக்கியிருக்கும் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலையை சுடு சொற்களால் காய்ச்சி எடுத்தார். திமுக மற்றும் பாஜக மீது வழக்கத்திற்கு மாறாக கடுமையான சொற்களை பயன்படுத்திய சீமான் அதே அளவுக்கான சீற்றத்தை தேனியில் பாஜக கூட்டணியில் போட்டியிடும் அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் மீதும் ஏவினார் சீமான். இரட்டை இலை சின்னத்தை பெறுவதற்காக தேர்தல் ஆணையத்திற்கு லஞ்சம் கொடுத்ததாக எழுந்த புகாரில் தினகரனை கைது செய்து திகார் சிறையில் அடைத்தது பிரதமர் மோடி தலைமையிலான மத்திய அரசும் பாஜகவும் தான். அப்படிப்பட்ட கட்சியுடன் தான் டிடிவி தினகரன் கூட்டணி அமைத்திருக்கிறார். ஒற்றை சீட்டுக்காக அமமுகவையே பிரதமர் மோடியிடம் அடகு வைத்து விட்டார் தினகரன் என்று அக்கனி குஞ்சுகளை வீசினார் சீமான். சசிகலா மற்றும் டிடிவி தினகரன் அரசியலில் மீண்டும் தலையெடுக்கக்கூடாது என்ற நய வஞ்சகத்தோடு செயல்பட்ட பாஜகவையும் பிரதமர் மோடியையும் தான் இன்றைக்கு புகழ்ந்து கொண்டிருக்கிறார் தினகரன் என்று கடுமையாக சாடினார் சீமான். ஒரே ஒரு எம்பி சீட்டுக்காக ஒட்டுமொத்த மானத்தையும் பிரதமர் மோடியிடமும் பாஜகவிடமும் அடகு வைத்து விட்டார் தினகரன் என்று சீமான் ஆவேசம் காட்டிய நேரத்தில் சீமானின் பேச்சை கேட்பதற்கு ஆர்வமாக கூடியிருந்த வாக்காளர்கள் ஒட்டுமொத்தமாக ஆரவாரம் செய்து கைத்தட்டி ரசித்தார்கள்.
மத்திய பாஜக அரசின் மிரட்டலுக்கு பயந்து போய்விட்டார் டிடிவி தினகரன் என்று கிண்டலடித்த சீமான், நாம் தமிழர் கட்சியை கூடத்தான் மத்திய பாஜக அரசு மிரட்டியது. பிரதமர் மோடி தலைமையிலான பாஜக அரசின் மிரட்டலுக்கு அடிபணிந்து போகிறவர் சீமான் இல்லை என்பதை இன்றைக்கு தமிழகத்தில் உள்ள பாஜக தலைவர்கள் மட்டுமல்ல, டெல்லியில் உள்ள பாஜக தலைவர்களும் நன்றாகவே புரிந்து கொண்டிருக்கிறார்கள் என்று பேசி கம்பீரமாக நின்றார் சீமான். பல நூறு கோடி ரூபாய் வழங்குவதாக ஆசை காட்டிய போதும் சீமானை விலைக்கு வாங்க முடியாது என்று பாஜக மேலிட தலைவர்கள் உணர்ந்து கொள்ளும் வகையில்தான் தன்மானத்துடன் நின்றார் சீமான் என்றபோது நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் ஆரவாரமாக கைத்தட்டி மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினார்கள். இரண்டாயிரத்தி பதினாறு இறுதியில் செல்வி ஜெயலலிதா காலமான போது ஒட்டுமொத்த அதிமுக எம்எல்ஏக்களின் ஏகோபித்த ஆதரவோடு முதலமைச்சர் பதவியை ஏற்க தயாரானார் வி கே சசிகலா. இரண்டாயிரத்தி பதினான்கு நாடாளுமன்ற தேர்தலில் மோடியா லேடியா என்று முழங்கிய செல்வி ஜெயலலிதா வட மாநிலங்களில் மோடி அலை அபரிதமாக வீசிய நேரத்திலும் தமிழகத்தில் முப்பத்தேழு தொகுதிகளில் அதிமுக வேட்பாளர்களே அபரிதமாக வெற்றி பெற்றார்கள். மோடிக்கு இணையான போட்டியாளராக ஜெயலலிதா நின்றதால் அவரது மறைவுக்கு பிறகு அதிமுகவையும் அதிமுக ஆட்சியையும் மோடி தனது கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வர துடியாய் துடித்தார். வி கே சசிகலாவையோ டிடிவி தினகரனையோ முதலமைச்சராக பதவியேற்பதற்கு முட்டுக்கட்டை போட்ட பிரதமர் மோடியும் பாஜக மேலிட தலைவர்களும் பாஜகவின் சொல் பேச்சுக்கு தலையை ஆட்டுகிற ஓ பன்னீர்செல்வத்தை முதலமைச்சர் பதவியில் அமர்த்தினார்கள். பாஜகவின் கைப்பாவையாக ஓபிஎஸ் மாறிப்போனதை பார்த்து அதிர்ச்சி அடைந்த வி கே சசிகலா முதலமைச்சர் பதவி தனக்கு கிடைக்காவிட்டாலும் பரவாயில்லை, மோடி அமித்ஷாவின் கட்டுப்பாட்டிற்குள் சென்றுவிடக்கூடாது என்று எடப்பாடியாரை முதலமைச்சர் பதவியில் அமர வைத்தார். வி கே சசிகலா அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்களின் தலைவராக தேர்வு செய்யப்பட்டு பல நாட்கள் கடந்துவிட்ட பிறகும் கூட முதலமைச்சராக பதவியேற்க சசிகலாவை அழைக்க அப்போதைய ஆளுநர் வித்யாசாகர் ராவ் காலம் தாழ்த்தி வந்தார். செல்வி ஜெயலலிதாவின் உற்ற தோழியாக நடமாடிய சசிகலாவை பழிவாங்கும் நோக்கத்துடனேயே ஜெயலலிதாவுக்கு எதிராக சொத்து குவிப்பு வழக்கின் மேல்முறையீட்டு மனு தீர்ப்பை அவசரமாக வழங்கி சசிகலாவை நான்காண்டு சிறை தண்டனையில் பெங்களூர் சிறையில் அடைத்தார்கள் பாஜக மேலிட தலைவர்கள். டிடிவி தினகரனுக்கு துரோகம் செய்த போதும் நாம் தமிழர் கட்சி தான் மத்திய பாஜக அரசுக்கு எதிராக குரல் கொடுத்தது. அதுபோலவே வி கே சசிகலாவை நான்காண்டு சிறையில் அடைக்க நீதித்துறையை மத்திய பாஜக அரசு தூண்டிய போதும் நாம் தமிழர் கட்சி தான் பகிரங்கமாக குரல் கொடுத்தது. இரண்டாயிரத்தி பதினாறில் தொடங்கி தொடர்ந்து பாஜகவை பகிரங்கமாகவே எதிர்த்து வருகிறது நாம் தமிழர் கட்சி. பிரதமர் மோடியின் எந்த ஒரு உருட்டல்களுக்கும் பயப்படாதவன்தான் சீமான். நாம் தமிழர் கட்சிக்கு இருக்கும் துணிச்சல், சீமானுக்கு இருக்கும் தன்மான உணர்வு டிடிவி தினகரனுக்கு இல்லாமல் போனதுதான் நகைப்புக்குரியது.
எட்டு ஆண்டுகளாக டிடிவி தினகரனின் அரசியல் செயல்பாடுகளை முடக்கிய பிரதமர் மோடியைத்தான் இன்றைக்கு சிறந்த பிரதமர், இந்தியாவை வழிநடத்துகிற ஆற்றல் மிகுந்த தலைவர் என்றெல்லாம் டிடிவி தினகரன் பாராட்டு மழை பொழிந்து கொண்டிருக்கிறார். தமிழகத்திற்கு, தமிழ் இனத்திற்கு துரோகம் செய்து கொண்டிருக்கும் பிரதமர் மோடி தலைமையிலான பாஜகவே மூன்றாவது முறையாகவும் மத்தியில் ஆட்சியில் அமர வேண்டும் என்று டிடிவி தினகரன் பிரச்சாரம் செய்து வருவது தமிழ்நாட்டிற்கு மிகப்பெரிய அவமானம் என்றெல்லாம் பொளந்து கட்டினார் சீமான். தேனியில் நின்று கொண்டு டிடிவி தினகரனுக்கு எதிராக சுடு சொற்களால் சீமான் திட்டி தீர்த்ததை வாக்காள பெருமக்கள் ஆரவாரமாகவே வரவேற்றார்கள். சீமானைப் போல தில்லான மனிதராக டிடிவி தினகரன் இல்லாமல் போனதற்கு முக்கிய காரணம் பதவி ஆசைதான் என்று அமமுக நிர்வாகிகளே மனம் நொந்து போய் கூறினார்கள். திமுக, அதிமுக, காங்கிரஸ், பாஜக என சகட்டு மேனிக்கு வெளுத்து வாங்கிய சீமான் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தையும் தினகரனையும் கடுமையாக விமர்சனம் செய்தது நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகளிடமும் தேனி நாடாளுமன்ற தொகுதி மக்களிடமும் மிகப்பெரிய எழுச்சியை ஏற்படுத்திவிட்டது. ஒவ்வொரு நாள் விடியலிலும் இரவு நேரத்திலும் சீமான் யாரை எதிர்த்து கடுமையாக தேர்தல் பரப்புரையை மேற்கொள்கிறார் என்பதை கேட்பதற்கும் பார்ப்பதற்கும் தமிழகத்தில் மட்டுமல்ல கடல் கடந்தும் வாழும் தமிழர்கள் ஆர்வம் காட்டுவது சமூக ஊடகங்களில் பரவலாக பகிரப்படும் வீடியோக்கள் மூலம் வெட்ட வெளிச்சமாகி கொண்டிருக்கிறது. நாடாளுமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சி வெற்றி பெறுகிறதோ இல்லையோ, நாம் தமிழர் கட்சிக்கு கடந்த தேர்தல்களில் கிடைத்த வாக்குகளை விட கூடுதலாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் நிச்சயம் கிடைக்கும் என்று பூரிப்போடு கூறி வருகிறார்கள் சீமானின் போர்ப்படை தளபதிகள். வாக்குப்பதிவுக்கு இன்னும் பதினேழு நாட்கள் தான் எஞ்சியிருக்கின்றன. சீமானின் ஆவேச பிரச்சாரம் இன்னும் யாரை யாரையெல்லாம் பதம் பார்க்குமோ? ஏப்ரல் பதினாறாம் தேதி மாலை வரை தமிழகத்தில் சீமானின் பட்டாசுகளின் சத்தம் லட்சுமி வெடியை விட பல மடங்கு தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதில் துளியும் ஐயமில்லை. நன்றி நண்பர்களே, மற்றொரு சிறப்பு செய்தி தொகுப்புடன் மீண்டும் சந்திக்கிறோம்.